ஜாதி மதமே இல்லாத ஒரு ஊர் இந்த ஊர்ல எல்லா வீடுமே குடிசை வீடா மட்டும்தான் இருக்கும் ஒரு மெத்த வீடு கூட இங்க உங்களால பாக்கவே முடியாது இந்த ஊர்ல யார் வீட்டுலயுமே கரண்ட் கிடையாது அப்படியே லைட் வேலைனாலும் சோலார் லைட் மட்டும்தான் அதுல லைட் மட்டும்தான் எரியும் இந்த ஊர்ல பாத்ரூமே கிடையாது இந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாருமே தலப்பா கட்டியிருப்பாங்க ஆம்பளை எல்லாருமே தலப்பா கட்டுவாங்க பெண்கள் எல்லாருமே முக்காடு போடுவாங்க குறிப்பா பீதி சிகரெட் தம் எதுவுமே இந்த ஊர்ல பிடிக்கவே மாட்டாங்க இவங்களுக்குன்னு ஒரு தெய்வம் இருக்கு அந்த தெய்வத்தை தூய தமிழ்ல வழிபடுவாங்க பேசாதங்கோனிக்க போகிறோம் நம்மளால ஒரு நாள் கூட வாழ முடியாத வாழ்க்கையை இவங்க வாழ்றாங்க இது எப்படி இந்த மக்களால் முடியுது இவங்க ஏன் இப்படி வாழ்கிறாங்க எதுக்காக வாழ்கிறாங்க இந்த ஊரில் அப்படி என்னதான் இருக்கு மக்கள் இப்படி மாற காரணம் என்ன இவ்வளவு கேள்விக்கும் யாராவது ஒருத்தங்க வெளியே சொல்லணும் இல்லை அதனால தான் இந்த ஊரை சேர்ந்த ஒரு நபர் நமக்கு பேட்டி கொடுக்குறாங்க வாங்க அவங்கள்ட்ட கேட்டு நம்ப தெரிஞ்சுக்கலாம் ஃபுல்லாத்தையும் வணக்கம் ஐயா வணக்கம் இப்போ நம்ம இருக்கிற இடத்தோட பேர் என்னங்க ஐயா இந்த ஊரானது மெய்வெளிச்சாலை எங்க என்ன இடத்துல இருக்கு இந்த ஊரானது புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் சரகம் கீழக்குறிச்சி கிராமத்து அருகில் மெய்வெளிச்சாலை என்ற ஊர் இங்கே இருக்கு சரிங்கய்யா இப்போ இந்த ஊரில் நான் வந்து பார்த்த வரைக்கும் பார்த்துன்னா எல்லா வீடுமே குடிசை வீடாக இருக்குது எல்லாருமே தலையில் தலப்பா கட்டி போயிட்டு இருக்காங்க இது ஏன் இந்த இந்த அளவுக்கு ஏன் ஒரு அதிசயமாக இருக்கு இந்த ஊர் மட்டும் இங்கே இது வந்து என்னன்னா மெய்வெளிச்சாலை என்பது ஒரு ஆன்மீக தலம் சரிங்கய்யா மெய்வெளிச்சாலை மெய் என்பது உண்மை மெய் என்பது தேகம் அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ வழி என்பது தெரியும் பாதை சாலை என்பது சா என்பது சாவு லை என்பது ஜெயிப்பது லைப்பது அப்போ இந்த வழியில் வந்தால் சாவை ஜெயிப்பதற்கு உண்டான ஒரு பாதை அதுதான் இந்த மெய்வொழிச்சாலை என்ற இந்த ஊர் இங்கே அறுபத்தொம்பது ஜாதி மக்கள் இங்கே இருக்காங்க இது வந்து ஒரு ஆன்மீக தலமா ஏற்படுத்தப்பட்டுள்ளது இங்கே வந்து பொன்னரங்க தேவாலயம் என்ற ஒரு ஆலயம் இருக்குது அந்த ஆலயமும் கிடுகில் தான் அமையப்பட்டு ஆலயம் இருக்குது இங்கே இருந்து வாழக்கூடிய விடுதிகளும் பார்த்திங்கன்னா கு தான் இருக்கும் இது ஒரு ஆசிரமம்ன்றனால ஒரு கட்டாய ஒரு எளிமைத்தனத்தோடு இங்கே எடுத்து வைக்கப்பட்டிருக்கு இங்கே வந்து கரண்ட்டு வசதி கிடையாது இங்கே நவீனமான உபகரணங்கள் டிவி ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் அதெல்லாம் இங்கே பயன்படுத்துறது கிடையாது இங்கே எந்த விதமான ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இங்கே ஒரு வணக்கத்துக்குரிய ஒரு எல்லையாக இந்த எல்லை இருக்கணுன்றதுக்காக இங்கே விடுதிகள் ஆசிரமம் அமைப்பில் எடுத்து வச்சுருக்காங்க இதற்கு மேலே நம்ம இங்கே இருக்கக்கூடிய விடுதிகள் பார்த்திங்கன்னா கூரையில் மேஞ்சிருப்பாங்க செவரெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு அடி அஞ்சடி தான் இருக்கும் இப்போ எங் எங்கேயாவது ஒரு எரத்துக்காக்கு பில்டிங் இருக்கு நடக்கிற இடத்துல எர்த்துக்காக்கு வந்தால் என்ன ஆகும் பில்டிங்லாம் விழுந்தால் நம்மளுக்கு சாதம் சேதம் அதிகமாகும் இல்லையா இங்கே அந்த எர்தாக்கே வந்தாலும் இங்கே ஒரு பாதிப்பு வராது அப்படின்ற ஒரு அமைப்பால் இது ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு எல்லையாக இத வடிவமைச்சிருக்காங்க சரியா அப்படி வடிவமைக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படி என்ன நடக்குது அதாவது மனிதனா பிறந்தவங்க எல்லாரும் ஒரு நாள் வந்து இறக்க போறோம் இறப்புன்னு ஒன்று வந்து சந்திக்க போகிறோம் அந்த இறப்பு எப்பேற்பட்ட இறப்பு நீங்க வெளியில பாக்குறீங்க இறந்தால் என்ன நடக்குது இறந்தால் கை காலா வெறிச்சிருது அப்புறம் உடம்பு துருநாட்டம் ஆயிடுது அப்புறம் ஒரு மாதிரி ஆயிடுறாங்க கண்ணுக்கு நல்லா முடியறாங்க ஏதோ அப்படியே உடம்பு ஒரு மாதிரி ஆயிடுது இப்ப இறந்தா முதல்ல வந்து தீட்டு வெளியேறிடுது இல்லையா ஆமா அடுத்து நாற்றம் எடுக்க ஆரம்பிச்சிடும் நாற்றம் எடுக்க ஆரம்பிச்சிடும் உடம்பு வந்து கணம் கட்டி ஏறிடும் முகத்துல வந்து கோரம் வரும் கோரம் வரும் விரப்பாயிடும் ஆமா இல்லைங்களா மண்ணுல போட்டா மண்ணு தின்னு மண்ணு தின்னுடும் உடம்பு சூடு போயிடும் சூடு போயிடும் இது மாதிரி ஒரு பத்து அடையாளம் சாவுக்கு இருக்கு ஆமா இப்ப இதுதான் நம்ம உலகத்துல நடக்குது இந்த நிலையை அடைய மனிதன் வரல மனிதனுக்கு வந்து சாவாமை இரவாமை அந்த மரணமிலா பெருவாழ்வை பெறது தான் மனிதன் வந்தான் இப்போ இங்கே என்ன நிலை நடக்குதுன்னா எங்கள் தெய்வம் அவருடைய தவ இங்கே அடக்கம் கிடைக்குது அடக்கம் அதுதான் திருவிழா நாயனார் வந்து அடக்கம் அமரில் வைக்கும் அடங்காமை ஆறெருள் வைத்து விடும் அப்படின்றாங்க இந்த அடக்கம் நிலையில் என்ன அப்படின்னா இங்கே வந்து அடக்கமானவங்களுக்கு தேகம் வந்து சூடு இருக்கும் சூடு இருக்கும் சூடு இருக்கும் இப்ப உடம்புல நம்மளுக்கு ஒரு டெம்பரேச்சர் சூடு இருக்குல்லையா இந்த சூடு இருக்கும் வேர்க்கும் நாட்டம் எடுக்காது அவங்களுடைய விரைப்பு விரைக்காது தோளும் எவ்வளோ நாள் வெளியில வச்சிருந்தாலும் வாட வாட அடிக்காது ஆலயத்திலிருந்து அடக்கமானவங்களுக்கு காஷாய தீர்த்தம் கொடுப்பாங்க அது தொண்டைக்குள்ள அவங்க இறங்கும் அப்படி உள்ள இறங்கிய இறங்கும் அவங்கள மண்மறைவு பண்ணாலும் மண்ணு வந்து தீண்டாது மண்ணு திண்டாது திண்டாரு உடம்பு அப்படியே இருக்கும் அப்படியே இருக்கும் இந்த நிலை தான் முத்தி இந்த நிலையை அடையதான் இன்னைக்கு வந்து இதை பத்தி கேள்விப்பட்டு இந்த நிலைக்கு வந்து எங்க தெய்வத்துடைய அந்த வல்லமையினால நடக்குது இங்க வந்து நாங்க ஒன்னும் இதுக்கு ஒரு பயிற்சியோ இந்த யோகா பண்றது மூச்சு பயிற்சி இதுக்கு கிளாஸ் எடுக்கிறது அந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே கிடையாது வந்தது யாரு இந்த செயலுடைய தெய்வம் வந்திருக்காங்க இறுதி காலத்துல இவங்க இன்னாருன்னு தெரிஞ்சு இதை ஏற்றுக்கிட்டவங்க இந்த நிலையை அடைகிறாங்க இப்போ எல்லாருமே தலையை தலப்பா கட்டிருக்கீங்க இந்த தலைப்பா வந்து எல்லாரும் எல்லா ஆண்களும் கட்டியிருக்கீங்க இப்போ இந்த மதத்துல வந்து சேர்ந்துட்டாங்கன்னா ஆக்சுவலா எல்லாருமே இந்த தலைப்பா கட்டிதான் ஆகணும் அதாவது நம்மளுடைய என்சான் உடம்புக்கு சிரசே தான் பிரதானம்னு சொல்லுவாங்க தலை தான் ரொம்ப முக்கியம் கை இல்லாம வாழலாம் கால் இல்லாம வாழ வாழலாம் சிரசு இல்லாம வாழவே முடியாது சிறு சின்ன தலைங்க தலை ஏன்னா இங்கே பாத்தி போய் தமிழே டிரான்ஸ்லேட் பண்ணி தாங்கன்னு கேட்டேன் தலை தலை நம்ம இந்த தலை வந்து மனித தலை வந்து ஒரு அவ்வளோ முக்கியமான ஒரு தலை மனித தலை மனித பிறவியே ஒரு முக்கியமான பிறவின்னு வச்சுங்களேன் இந்த தலை வந்து வெறுமையில் இருக்கக்கூடாது இது ஒரு அலங்காரமாக இருக்கணும் இது தேவ அடையாளமாக இந்த ஆன்மீக பாதையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு தேவ அடையாளமாக இருக்கணுன்றதுக்காக எங்கள் தெய்வம் அவர்கள் இதை எடுத்து வச்சுருக்காங்க இதை பின்பற்றி வரவங்க எல்லாரும் வெளியில் போனாலும் வேலைக்கு போனாலும் இந்த தலைப்பாக அணிந்திருப்பாங்க இப்போ அணிந்திருக்கும் போது பார்க்குறவங்க என்ன நீங்கள் புதுசாக தலைப்பாக கட்டியிருக்கீங்களே என்ன என்ன இதுவும் கோயில் போகிறீங்களா என்னன்னு அப்போ இது மாதிரி கேட்கும்போது அவங்க அவங்க ஆர்வமாக கேட்டாங்கன்னா நாங்கள் இதை சொல்லுவோம் அவங்க அதை விருப்ப விருப்பப்பட்டு வரவங்க வர்றாங்க இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கும் இங்கே வந்து விடுதிகள்லாம் இருக்குது இங்கே எல்லா டவுன்லெலாம் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லையும் சேஃப்டி டேங்க் இருக்கும் டாய்லெட் இருக்கும் அந்த மாதிரி இங்கே அது கிடையாது இது ஃபுல்லாக சுத்தமாக இருக்கணுன்றதுக்காக இப்போ டாய்லெட்டு இதுக்கெல்லாம் நாங்கள் வெளியில் வந்து வளாகம் கட்டி வச்சுருக்கோம் அங்கே தான் ஆகணும் ஓகே இங்கே வந்து எல்லாமே சுத்தமாக இருக்கும் இந்த எல்லை அசுத்தமே இந்த நிலையில கிடையாது அதே மாதிரி பீடி சிகரெட் குடிக்க மாட்டாங்க சாராய வஸ்துக்கள் போதை வஸ்துக்கள் இங்க பயன்படுத்த மாட்டாங்க அது அந்த மாதிரி ஒரு ஆசிரமா தெய்வீக எல்லையா இருக்கணுன்றதுக்காக இது மாதிரி ஏற்படுத்தப்பட்டு இருக்கு நம்ம திருமணம் எப்படியா நடக்கும் இங்கே திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் சொன்ன முதலே சொன்ன மாதிரி இங்கே ஜாதி பேதம் கிடையாது சரி இங்கே ஜாதி வேற்றுமை இல்லாமல் அவங்களுக்கு பொருத்தமான மாப்பிள்ளைக்கு பொருத்தமான பெண்ணு எது இருக்கோ இங்க வந்து பொண்ணு கொடுத்துக்குவாங்க எடுத்துக்குவாங்க இங்க திருமண நடைமுறை வந்து வெளியில வந்து நம்ம திருமணங்கள் பார்த்துருக்கோம் ஐயர் வச்சு திருமணம் ஒரு கோயில்ல மண்டபத்துல பண்ணுவாங்க இங்க நீதி திருமணம்னு எங்க தெய்வம் எடுத்து வச்சு நீதி திருமணம் ஒரு முழுமையா ஒரு தமிழ் முறைப்படி இங்க வந்து திருமணம் நடக்கும் அதை நீங்க ஒரு தடவை பார்த்தீங்கன்னா தான் அது புரியும் திருமணம் வந்து எப்படி பண்ணணும் அந்த கங்கண ஏற்றம்லாம் நவக்கிற கோள்கள் நீக்கப்பட்டு கங்கண ஏற்றம் ஏற்றப்பட்டு இங்க வந்து திருமணம் நடத்துறாங்க சோ அதெல்லாமே இங்க தெய்வம் எப்படி எடுத்து வச்சாங்களோ அதன் அடிப்படையில திருமணம் நடக்கும் மாங்காலயம் மாத்துவாங்க மாங்காலியம்னா தாலி ஆமா இப்ப எங்களுக்குன்னு ஒரு தெய்வம் அவர்கள் ஒரு மாங்கல்யம் வச்சிருக்காங்க அந்த மாங்கல்யத்தை தெய்வ சன்னிதானத்தில் நடந்தா திருமணத்துல அன்னைக்கு மாப்பிள்ளை வந்து திருமணம் கட்டுவாரு ஸோ அது ஒரு முறை இருக்கு அந்த முறைப்படிதான் இங்க எல்லாமே நடக்கும் அப்போ நீங்க வரேன்னு சொல்லிட்டீங்கன்னா இது ஒரு மதமாவே இருக்குது மதத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு வேத நூல் ஒண்ணு இருக்கும் அப்போ நம்ம மதத்துக்கு என்ன வேத நூல் தயாருக்கு எங்கள் தெய்வம் அவர்கள் தமிழ் மொழியில் விடுபட்ட ஒரு முப்பத்தி மூணு எழுத்துக்களை சேர்த்து தமிழுக்கு செழிப்பம் தர அளவுக்கு அந்த விடுபட்ட நூல்கள் அந்த எல்லாம் சேர்த்து அவங்க ஞான நூல்கள் வேத நூல்கள் வந்து இறக்கி வச்சிருக்காங்க அதில் முதல் நூலாக ஆதிமை உதய பூரணம் வேதாந்தம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய வேல்யூம் உள்ள ஒரு வேத நூல் இருக்கு சரி அதில் தெய்வம் அவர்கள் இறக்கிய பாடல்கள் அதெல்லாமே அந்த நூல்களில் வழி நடந்து வருது அடுத்து யமபடர் அடிபடு கோடாயுதக்கூர் திருமஞ்ஞான குரல் அடுத்து ஆதிமான்யம் இது மாதிரி நான்கு வேத நூல்கள் வந்து எங்கள் தெய்வம் அவர்கள் எங்களுக்காக எங்களுக்காக இந்த பின்பற்றி வரவங்களுக்காக இதை இறக்கி வச்சுருக்காங்க இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பொன்னரங்க தேவாலயம் அப்படின்னு ஒரு தேவாலயமாக எங்கள் தெய்வம் அவர்கள் ஏற்படுத்தி வச்சுருக்காங்க இங்கே சதா காலமும் ஒரு நாளைக்கு வந்து ஏழு வேளை வந்து இங்கே வணக்கம் நடக்கும் காலையில் நாலு மணிக்கு துந்துமி வணக்கம் அடுத்து ஏழு மணிக்கு சங்கல்பம் பதினொன்றைக்கு வந்து உருமகால தவ நேரம் மாலையில் ஆறு மணிக்கு ஒரு வணக்கம் ஒன்பது மணிக்கு ஒரு வணக்கம் பன்னெண்டு மணிக்கு ஒண்ணு ஒன்றைக்கு ஒண்ணு அடுத்து மூணு மணி இது மாதிரி வணக்கம் வந்து நடந்துகிட்டே இருக்கும் தரணியில் இல்லாத தனிச்செயற்பதி அப்படின்னு தரணியில் இல்லாத தனி தரணினா தரணி தரணினா இன்னைக்கு இந்த பூ உலகம் இந்த உலகம் நம்ம வாழக்கூடிய இந்த உலகம் இந்த உலகத்திலே இல்லாத ஒரு உலகத்துல வேற நாடுகள்ல எங்கேயுமே இல்லாத ஒரு அதிசய